நல்ல அரசு என்பது மக்களின் குறிப்பு அறிந்து சேவை செய்வது இந்த போராட்டங்கள் வந்து இன்னைக்கு நேற்று தொடங்கப்படலை ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே அது நடக்குது ஜாக்டோ ஜியோ போக்குவரத்து தொழிலாளர்கள் அப்புறம் எப்பவுமே வேளாண்குடி மக்களின் போராட்டம் அண்மை காலமாக வந்து கொரோனா நேரத்தில் இவங்க எடுத்து அவசர அவசரமாக பணிக்கு எடுத்த பிள்ளைகள் தான் நம்ம செவிலியர்கள் அப்போ வந்து கொரோனா நேரத்தில் இந்த செவிலியர்கள் எல்லா கண்களுக்கும் மருத்துவர்கள்லாம் கடவுள்கள் போலவும் இந்த செவிலியர்கள் எல்லாம் ஒரு தேவதை போலவும் தெரிஞ்சாங்க இப்போ தேவையில்லாமல் தெரியுதாங்க இப்போ பணி நிரந்தரம் இப்போ அவங்க அந்த கோரிக்கையை வச்சு போராடுறாங்க அந்த போராட்டம் அப்படியே இருக்கு இங்கே துப்புரவு பொறியாளர்கள் அந்த பணியாளர்கள் எங்களை தனியார் வகைப்படுத்தாதீங்க பணி நிரந்தரம் செய்யுங்கிற கோரிக்கையை வச்சு அவங்க வீதியில் நின்று போராடுறாங்க அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம் நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அப்ப இதுல நாடே ஒரு போராட்ட களமா இருக்கும்போது நல்லாட்சி என்பது வெறும் சொல்லாட்சியாயிருக்கு வெறும் வார்த்தை வெற்று வார்த்தையாகிருது அவ்வப்போது மடிக்கணினி கொடுக்குறோம் விடுபட்ட முப்பத்தாறு லட்சம் பேருக்கு மறுபடி மகளிருக்கு ஊக்கத்தொகை உரிமைத்தொகை ரூபாய் கொடுக்குறோம் இந்த மாதிரி வேலைகளை செஞ்சு மக்களை ஏமாற்றி வாக்கை பறிக்கிறதில் தான் இவங்க இருக்கிறாங்க உங்களுக்கு அறிவை வளர்க்கும் ஆசிரியப் பெருமக்கள் அறிவு கருவறையின் தாயாக இருக்கிற ஆசிரியப் பெருமக்கள் வீதியில் வந்துட்டு அந்த நாடு எதை நோக்கி நகருது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் இதே மாதிரி டாஸ்மாக் பணியாளர்கள் வந்து வீதியில வந்து நின்று போராடுனா இப்படி கண்டுக்காம புறந்தள்ளுமாங்கிறது மட்டும் பாருங்க இந்த அரசு அவர்கள் கோரிக்கையை உடனே ஏற்குமா இல்லையா எப்படி எதை நோக்கி நகருது ஆட்சி முறை எதை நோக்கி நகருது குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குது படிக்க போற பிள்ளை நீங்க பள்ளிக்கூடம் சரி இல்லாம தான் விழுந்து செத்து இருக்கான் அவனுக்கு என்ன கொடுத்த நீ நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையில் நின்று போராடி செத்து வரான்ல அந்த ராணுவ வீரன் குடும்பத்துக்கு நீ என்ன கொடுக்குற நீ அப்போ எதை நோக்கி இந்த ஆட்சி முறை நகருதுன்னு பாருங்கள் ரொம்ப ரொம்ப கொடுமையான ஆட்சி இது இந்த கட்சிகள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருது மாறி மாறி இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க ஏற்று பேசுறதும் பாருங்க இதே இதே போராட்ட ஆசிரியர்கள் இந்த சம வேலை சம வந்து திமுக ஆட்சியில் மட்டும் எழலை இந்த கோரிக்கை அவங்க ஆட்சியிலே எழுந்துச்சு இப்போ நாங்கள் வந்தால் நிறைவேற்ற பண்ணுறாங்க இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்கள் வந்தா நிறைவேற்றுவோங்கிறாங்க போது நிறைவேற்றலையே அப்ப தேர்தல் அரசியலை நோக்கியே இவங்க குறிவிக்கிறதுனால மக்கள் அரசியலை பற்றி கவலைப்படுவதில்லை வாக்கு அரசியலே உங்களுக்கு குறியா இருக்கிறதுனால நோக்கமா இருக்கிறதுனால வாழ்க்கையை பற்றி மக்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறது இல்லை நிற்கிறவன்லாம் யாரு வீதியில் நிற்கிறவன்லாம் யாரு படிச்சவங்க பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குற மதிப்புமிக்க ஆசிரியர் பெருமக்கள் செவிலியர்கள் என்ன நோய் இருந்தாலும் தொட்டு அவங்களுக்கு சேவை சேவை செய்து உயிர் காக்கிற ஒரு சேவை பெண்ணு சேவை செய்கிற சேவை பெண்கள் வீதியில் நிக்கிறாங்க அப்ப எதை நோக்கி நாடு நகர்ந்து போக்குவரத்து தொழிலாளி வீதிக்கு வந்துட்டான் மருத்துவர் வீதிக்கு வந்துட்டான் மீனவன் வீதியில் கத்துறான் மானவன் கத்துறான் இங்கே ஆசிரியர் பெருமக்கள் வந்துட்டாங்க வேளாண் குடி மக்கள் எங்க விளை விளைநெல்லை நீங்க நாங்கள் விளை வச்ச நிலை கொள்முதல் செய்து ஒரு நல்ல பாதுகாப்பு கிடங்களை சேமிப்பு கிடங்களை வைங்கன்னு சொல்லி நான் விளைய வச்ச நல்ல வெம்பாடு விட்டு விளை வச்சு கொண்டார வீதியில போட்டு முளைக்கி வைக்கிறியே நீ எதை நோக்கி நகத்துற ஆட்சியே இப்படி டாஸ்மாக வீதியில் போடுவிய சொல்ல சாராயத்தை பாதுகாக்கிற நீ சாப்பிட்ற உயிர் தேவையா இருக்கிற உணவு பண்டத்தை வீதியில் போடுறியே

நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்குங்கிறார் ஐயா இறை என்பது அதுக்கு பல சான்றுகள் எழுதில இப்போ அதில் மாதிரி என் சமூகம் விழிப்புணர்வு வற்று போனதுக்கு காரணம் இது திட்டமிட்டு மொழி பற்று இனப்பற்ற அழிச்சு பற்று மதப்பற்ற ஊட்டிடுச்சு ரெண்டாவது மதிமயங்கி சிந்தனை இழந்து உடல் திறனற்று போகிற சாராயத்தை அரசு பொதுமைப்படுத்திடுச்சு அதுக்கப்புறம் கணக்கில்லாத திரைக்கவர்ச்சி கவர்ச்சி சகிக்க முடியாத திரைக்கவர்ச்சி கண்ணு வழியே காது வழியே போதை ஏற்றுற திரைக்கவர்ச்சியில் மூழ்க வச்சிருச்சு இப்போ நீங்கள் பாருங்க இந்த திமுக ஆட்சிக்கு வருவது மாணவர் எழுச்சியில் தான் மொழி புரட்சியில் தான் வருது மாணவர்களை இவங்க அவன் தன்னெளிச்சா போகிறான் மொழி மேலே பற்றில அந்த கிளர்ச்சியை வச்சு ஆட்சிக்கு வந்தது அதிகாரிக்கு அரியணைக்கு வந்தவுடனே மாணவர் அமைப்பு இருந்தால் ஒருவேளை நம்ம ஆட்சியை ஏற்று போகிறான்னா கட்டுப்படுத்த முடியாதுன்னு மாணவர் அமைப்புக்கு தடை விதிக்குது புரிதுன்னு நினைக்கிறேன் கல்லூரியில் அரசியல் பேசக்கூடாது பள்ளியில் அரசியல் பேசக்கூடாது ஆனால் சினிமா பேசலாம் நான் சொல்கிறது புரிதா அப்போ கல்லூரியில அரசியல் அரசியலை விட ஆகச்சிறந்த கல்வி உலகத்தில் ஏதாவது உண்டா சொல்லு அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை கல்வி அரசியலை தாண்டி ஆகச்சிறந்த கல்வி இல்லை இதை அதை விட்டுவிட்டு சினிமா பேசலாம் அரசியல்வாதி வரக்கூடாதுன்னு கல்லூரி விழாவுக்கு நடிகர் நடிகை இயக்குனர் அங்க மேடையில எந்த எழுச்சி இதுவும் கிடையாது மொழி சார்ந்தோ நிலம் சார்ந்தோ வளம் சார்ந்தோ பண்பாடு சார்ந்தோ பாட்டு இருக்காது திரைப்பாட்டு அதுக்கு நடனம் அப்போ இது என்ன ஆயிருதுன்னா திரை கவர்ச்சி இதுதான் உலகத்தின் உச்சம் அப்படின்னா அது ஒரு மாறி வெரி பிக் உங்களுக்கு இறை வழிபாட்டை விமர்சித்த இந்த கட்சிகள் திரை வழிபாட்டை போற்றிடுச்சு கதாநாயகன் வழிபாடு கடவுள் வழிபாட்டை விட மேலானதுன்னு கட்டமைச்சிருச்சு அதனால என்ன ஆயிருது நல்லாருந்து தெரியல நடிகர் நாடாளருக்கு தயாரா இருக்கு அப்புறம் இந்த நாடு நகருது விழிப்புணர்வற்றை என் மக்கள் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது எளிய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் கடைசியாக ஒரு சின்னம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் யாருமே தெரியாது இந்த மாதிரி பிள்ளைகளை தான் வேட்பாளராக நிறுத்தியிருந்தேன் உங்களுக்கு தெரியும் அதில் முப்பத்தாறு லட்சம் வாக்கை தேடி போட்டு என் பெட்டி என் வாக்கு மூணாவது பெட்டி நாலாவது பெட்டியில் இருந்தது அதில் தேடி போய் ஒரு ரூபா வாக்கு காசு வாங்கலை சாதி சொன்னாங்க மதம் சொன்னாங்க சாராயம் தந்தாங்க சாப்பாடு தந்தாங்க பணம் தந்தாங்க அதில் மான தமிழ் மக்கள் தேடி நல்ல ஆட்சி வரணும் நல்ல அரசியல் வரணும்னு விரும்பின மக்கள் இவ்வளவு வாக்க கொடுத்து எங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாத்திருக்காங்கன்னா மக்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது மகத்தானவர்கள் போய் சேர்க்கணும் அதுக்கு ஒரு மயக்கம் இருக்கு திரை மயக்கம் இருக்கு அது எப்படின்னா நீங்க பாதரச விளக்குல இந்த முழு நிலவு வெளிச்சத்தை மறந்துருவா மக்களுங்கிறாங்க வாசனை திரவியத்துல வண்ண மலர்களின் வாசத்தை கவனிக்க மறந்துருவா மக்கள்ங்கிறாங்க இந்த மயக்கத்துல இருக்கிறாங்க இதை கொஞ்சம் சரி பண்ணி எங்கள் அப்பா நம்மால் வர வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது நஞ்சில்லா உணவுன்னு இருந்தானா இயற்கை உணவுனு பேசினானா ஆர்கானிக் ஃபுட்டுன்னு எங்கேயாவது இருந்துச்சா மர செக்கெண்ணெய் கிடைக்கும்னு எந்த கடையிலாவது இருந்துச்சா ஒரு மகன் வந்து ஒரு மறுமலர்ச்சி உண்டாக்குனா அது மாதிரி ஒரு மாறுதல் வரும் வரும் அது எப்போ லெலின் என்ன சொல்கிறாரு இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாதுங்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள்ங்கிறார் அதுக்கு சான்று இலங்கை அதுக்கு சான்று பங்களாதேஷ் அதுக்கு சான்று நேபாள் இந்த சுத்தி நடந்தது எல்லா வீட்லயும் தீ எரிஞ்சிருச்சு என் வீடு எரியாதுன்னு நான் உறுதி தர முடியாது எரி எரி அந்த தீ தான் புரட்சி தீ கொஞ்சம் பொறுத்துருங்க நடக்கும் அதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் ஆள் குறித்தீ பந்தத்தை எடுத்துட்டு போகிறோம் இந்த தீ நாங்கள் எங்கே தீ இல்லை எங்கள் முன்னோர்கள் ஏற்றி வச்ச தீ அது இந்த பொதுக்குழு சிறப்பு அறிவிக்கையிலே இருக்குது நாங்க ஆட்சிக்கு வரும்போது நாங்க ஒரு ஒரு ஒன்று சொல்ல விரும்புகிறோம் என் மக்கள்கிட்ட உங்களின் குறை கேட்க வந் வந்த பிள்ளைகள் நாங்கள் இல்லை அந்த குறையை தீர்க்க வந்த பிள்ளைகள் நாங்கள் நினைக்க பிறந்தது இல்லை நிரூபிக்க பிறந்த பிள்ளைகள் அதனால இந்த பிரச்சனைனா இந்த பிரச்சனைக்கு காரணம் இது இந்த பிரச்சனைக்கு தீர்வு இதுன்னு வச்சுதான் இதுவரை தேர்தலை சந்திக்கிறோம் நீங்க கவனிக்கல ஆனா இந்த வாட்டி நீங்க கவனிக்காம இருக்க முடியாது ஏன்னா இதுதான் பிரச்சனை இதுக்கு இதுதான் காரணம் இந்த வாரி இதுக்கு தீர்வுன்னு என்ன பண்ணுவேன்னா

நீ என்னவா அவர்தான் பெரியார்னா நீங்க ராமசாமி ஐயா தான் பெரியார் அங்குட்டு நில்லு என் இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவனும் பெரியார் என் பக்கவா புரியுதா உனக்கு இதை உட்காந்துருக்காஜிலா இவை யாருன்னு தெரியுமா முத்தமிழ் காவலர் என் தாத்தன் கியாப்பை விஸ்வநாதரோட பேத்தி காஞ்சிபுரத்துல போட்டிடுறான் நீ என்ன பேசிருக்கு இது யாரு தெரியுமா என் மகன் என் இனக்காவலன் பிரபாகரன் வனக்காவலன் வீட்டப்பருடைய மகன் சும்மா அது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது எனக்கு இங்கே பாரு என் மொழி காக்க இனம் காக்க என் எல்லை காக்க போராடி உயிர் நிறுத்த ஒவ்வொருவனும் பெரியார் நீ வந்து பாரு நீ பெரியாரை போற்றுவோம் அது என்ன சொல்றது பெரியாரை பேணாத ஒழிகின் பெரியாரால் பேராய் இருமை தரும் யார் பெரியார் செயற்கறையை செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செய்யாதார் இப்போ நீங்க சொரியார் பார்த்தீங்களா அவர் என்ன செயற்கரிய செய்திருக்காரு நீ மூணாம் தேதி வரை காத்துரு அவர் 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 எல்லாரையும் போற்றும் போட்டா நான் ஒரு தமிழ் தே இனத்தின் பிள்ளை தமிழின் மகன் என் தாயை என்னடா தமிழ தமிழை மட்டும் படிக்காதடா ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா அது வெளிநாட்டில் போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும்டா தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க இதுதான் எல்லாரும் பேசுனது அதில் என்ன இருக்கு தாய்ப்பால் பைத்தியங்களே உலகமே சொல்லுது தாய்ப்பால்ல தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வருது தாய்ப்பால் குடிக்கணுங்கிறான் நீ தாய்ப்பாலே பைத்தியம் உங்களுக்கு புரியுதா தாய்மொழி கல்லாத என்ன இருக்குது தாய்மொழியில் அது சனியே அது ஒரு காட்டுமிராண்டி மொழினா நீ நீங்க தமிழ்தானே பேசுறீங்க தமிழர் தானே உங்க மொழி காட்டு முராண்டி நீங்க யார் அதை பேசுற நீங்க யாரு நான் கேக்குறதுக்கு நீங்க யாரு காட்டுமிராண்டி இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் ஓ தலைவர் தானே சொல்றாரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் தமிழன் அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா என்ன என்ன இருக்குன்னு கேட்கிறீ தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாரு இவர் கன்னடர் அப்ப அதுல இருக்கா இவர் தெலுங்கு அதுல இருக்கா இவர் மராட்டியர் அதுல இருக்கா இவர் குஜராத்தி அதில் இருக்கா இது மலையாளத்தில் இருக்கா தமிழ்ல மட்டும்தான் இல்லையா என்ன இல்ல தமிழ் என்ன இல்ல தமிழ்ல உலக மொழிகளின் தாய் தமிழ் அப்ப இத்தனை உலக பேரறிஞரும் போற்றிய மொழி உலகத்தின் முதல் மொழி அதை அழினா என்ன என் தாய்மொழி அழிக்க சொன்னவன அழிக்கிறதா மான தமிழன் ஒவ்வொரு இடமே கடன சும்மா வந்து அவரை போற்றணும் எதுக்கு போற்றணும் இதுக்கு போற்றணும் சொல்ல நான் போட்டிக்கிட்டு தான் இருந்தேன் பெரியாரும் போராடினார் அதை ஏற்கிறோம் எதிர்க்கலை பெரியார் தான் செஞ்சார் அதை ஏற்கனவே எதிர்க்கிறோம் எல்லாமே பெரியார் தான் இப்ப ஒண்ணு இல்ல ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டேன் என் மூதாதை கடையழு வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமா நஞ்சு பேரு இருந்துச்சு வளை இருந்துச்சு அதை ஏன் மாத்தி நீ வேற பெரியார் வச்ச தந்தை பெரியார் நீ வச்ச அப்ப என் அடையாளத்தை அழிச்சு அதிகமான விட இவர் பெரிய இவரா அவன் கொடை வள்ளல் இவன் தஞ்சன் ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேரை வைக்கிற நீ அடிச்சுட்டு அமைக்கிற அப்போ ஓ அடையாளத்தை நிறுவ நினைக்கிற நீங்க தியாகராய நாயர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி நீங்க செஞ்சிருக்கலாம் செஞ்சிருக்கீ போத்தீஸ் கைத்த மாதிரி ஒரு மேம்பாலம் இருக்கு அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன அன்பழகன் யார் அந்த அன்பழகன் ஜே அன்பழகன் யாரு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் காசுல அவ்வளவு பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி ஜே அன்பழகன் அந்த இது யாருடைய அடையாளம் டாக்டர் சுப்பராயனா அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கரா இல்ல சீவானந்தமா இல்ல சிங்காரவேலரா அயோத்தியாச பண்டித நெட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜாவா எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா எதுக்கு நீ வைக்கிற எதுக்கு நீர் வைக்கிறீங்க மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினரு தான் தானே சொல்லுங்க ஏன் அங்க சவுந்தர பாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல நீ சாதியை ஒழிப்ப பாண்டி பஜார்னு வைக்கிற பாண்டி என்னது பஜார் என்ன மொழி அது சவுந்தர பாண்டிய நாடார் பேர சொல்ற தெரு யாருக்கா தெரியுமா தெரியுமா நீங்க சொல்லுங்க யாருக்கா தெரியுமா அந்த பேர் மேம்பாலத்துல கூடாதா எங்க தாத்தன் சிங்காரவாளர் பேரைய சிவானந்தர் பேரைய வைக்க கூடாதா கக்கன் பேர் காமராஜர் பேர் முத்துராமலிங்கத்தவர் பேரைய வைக்க கூடாதா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ஏ செக்கெழுத்த செம்மல் வாவு சிதம்பரனாரை விட இந்த ஜே அன்பழகம் பெரியவரா வரா வராதா சொல்லு வெறிபரமா வராதா அப்புறம் நீ நீ மூணாம் தேதி வர பொறுமையாக மீதி அங்கே இருக்கு நீ நீ பொதுக்குழு போறதுக்கு முன்னாடி கோபத்தை கிடக்கு போன ஆண்டு தயாரிச்சா தம்பி ஏ கவனி அதை நீ போன ஆண்டு தயாரிச்ச அறிக்கையில் இருந்து இது என்ன மாறு இதெல்லாம் வந்து தம்பி நீ வர்ற நாட்டை ஆண்டவங்க எதிர்க்கட்சியா இருக்கிறவங்க தொகுதி போய் இப்பதான் பிரச்சனைகளை கேட்டு அறிக்கை கொடுக்க போறோம்னா இந்த அறிக்கையை வச்சு தீ வச்சு கொடுத்தாம என்ன பண்ணுவீங்க இந்த அறிக்கை போன ஆண்டு கொடுத்த அறிக்கையில் இது என்ன மாறும் என்ன மாறும் என்ன அறிக்கை மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாம எதுக்கு அதிகாரத்தில் இருக்க ஒரு வெற்று வெற்று வேலை இதெல்லாம் ஒரு சடங்கு சடங்கு இதெல்லாம் ஒரு சடங்கு புரிதா சும்மா ஒரு மாலையை போடுறது மாலையை போட்டு ஜெயலலிதா அம்மா இதுல எம்ஜிஆர் இதுல அப்படி இதில் எல்லாருலையும் போட்டு சாமியை கும்பிடு எல்லாரும் கும்பிடுவோம் ஒரு வெற்று அறிக்கை வெற்று அறிக்கை நாங்கள் வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோங்கிற தேர்தல் அறிக்கை கொடுக்குறதில்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டோம் அதை வாங்கி படித்து பாருங்க மக்கள் அரசு டாட் காமில் இருக்கு இந்த வாட்டி மேலும் நிறைய பிரச்சனை கூடுதல் ஆயிட்டதுனால அதையும் சேர்த்து அதுக்கு தீர்வோடு வெளியிடுறோம் அச்சாவும் கொடுக்குறோம் காணொளி ஆவணமும் காட்டுறோம் உனக்கு மரம்னா நினந்திரியாது மலைன்னா தெரியாது கடல்னா தெரியாது நீர்னா நிந்திரியாது நிலைன்னா நிலம்னா ஆறுனா மண்ணுனா ஒன்று தெரியாது ஒரு கூட்டம் இது ஏதா இரநூறு இரநூறுனா ஓட்டுக்கு இரநூறு அதுதான் கணக்கு என்னம்மா அது இரநூறுவா ஊ பிசுன்னு நமக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தான் இலக்கு நாங்கள் அவ்வளவு வெல்லுவோம் இவ்வளவு வெல்லுவனோ ஒரு புரியுதா உங்களுக்கு அதில் எங்களுக்கு வந்து ஒரே இலக்கு இந்த நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றுவது தமிழன் அறம் சார்ந்த ஆட்சியை நிறுவுவது உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாற்றுவது நீ எப்படி என் முன்னோர்கள் கனவு வச்சிருக்கான் ஒரு கனவு வச்சிருக்கான் பகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கான் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி செய்த மண் மரவர் கூட்ட நாங்கள் அந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் அது உங்களுக்கு வந்து அது தெளிவாக நான் விளக்கி விளக்கி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பேசுவேன் இப்போ வந்து அது பேச நேரம் இல்லை காலமில்லை சொல்கிறார் தம்பி சொல்கிறார் நாங்கள் இலவசத்தில் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை இப்போ தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்தில் அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனை ஆச்சு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை அது வீழ்ச்சி ஒரு ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமா இருந்திருக்கணும் அப்படின்னா அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் பொதுமையா இருந்து எல்லாருக்கும் சமமா சரியா தரமா கொடுத்துருக்கணும் இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும் அதுக்கு தான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது அதை கொடுக்கணுங்கிறதா மற்ற எல்லாமே வந்து நீங்கள் இப்போ இலவச மின்சாரம்னு வச்சுக்கிறீங்களேன் நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டணம் சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு புறா விளக்க எரியும் உங்களுக்கு அண்ண சொல்கிறது புரியுதா இந்த பொறுப்பற்ற தனம் தானாக வரும் அப்போ ஒரு கட்டணம்னு ஒன்று இருந்தால் நான் குறைஞ்சது ஏன் தேவையில்லாத தென்னை செலவு காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாரித்து செலவழிக்கும்போது அதனால் அருமை கவிப்ப வைரமுத்து சொல்கிறாரு தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலயே இந்த மனுஷப்பயல்களுக்கு அந்த மகத்துவம் தெரியல மதிக்க மாட்டேங்கிறாங்க என் காலுக்கு கீழே மிதிப்படுறதுனால இந்த பூமியின் அறிவு அருமை தெரியலைங்கிற அதனால நீங்கள் இலவசங்கிறது எதற்கு இருக்கணுன்னு இருக்கு மிக்சி இலவசம் கிரைண்டர் இலவசம் இப்போ இதெல்லாம் இலவசம்னா இது ஒரு ரொம்ப அடிப்படை தேவை இதை நிறைவேற்றிக்கொள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவினாலும் முடியும் அவனுக்கான அதுக்கான வருவாய்ப்பத்துக்கான வேலை வாய்ப்பு அதை அமைத்து கொடுக்க நிரந்தர வருவாய்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது தான் வளர்ச்சியை நோக்கிய பயணம் இப்போ நீங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட மகளிர் உரிமை தொகைக்கு இழக்கிறீங்க ஆனால் செவிலியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுத்துட்டா எவ்வளவு செலவாயிரு நினைக்கிறீங்க அப்போ உங்களுக்கு நோக்கம் அதுவல்ல அந்த நேரத்தில் மக்களை ஏதாவது ஒரு ஒரு இனிப்பான செய்தியை சொல்லி இந்த கவர்ச்சி இந்த பணத்தை கொடுத்து ஏமாற்றி வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க அதை நான் ஏற்கலை தம்பி மோட்ரு பைக் கூட கொடுக்கட்டும் கார் கொடுக்கட்டும் வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும் அந்த இடத்துக்கு நான் வரல என்னுடைய கனவு அது இல்லை அவனே தன் உழைப்பில் காரு மோட்ரு பைக்கு வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவு தான் என்னோட என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான் தம்பி விஜயம் என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் புரியுதா தம்பி நான் யாருன்னு நீங்க தான் கேட்கணும் இல்ல புரியுதா தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிறார் காலங்காலமா அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் பேசிட்டு நாங்கள் கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூலி திரிகிறார்கள்னு பேசினேன் விடுங்க தம்பி அவர் ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபினா நான் ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபியா அவன் என்னை கிறிஸ்தவம்மா இஸ்லாமிய கைகூலிம்பா கூலிம்பேன் கிறிஸ்தவ கைக்கூலிம்பேன் அவன் இந்துக்களுக்கு எதிரிம்பேன் நீ என்னை இந்து அந்த கை கைகூலிம்பா ஆனால் ஒரு வயலும் பத்து பைசா அது இல்லை இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்லை திறன் இதில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் எவனாவது கூலியை கொடுத்துட்டு பேசு என்னப்பா கூலி கூலின்றது அதை விடுங்க அண்ணன் தானே பேசுறாரு பேசிட்டு போறாரு